ஓம் சரவண ஜோதியே நமோ நம. ஓம் பிங்கள முனிவர் திருவடிகள் போற்றி. மனிதன் பிறந்து இறந்து பிறந்து வந்துகிட்டு இருக்கவனுக்கு மனிதனுக்கு ஞானம் உண்டு, பிறப்பறுக்கும் மார்க்கம் உண்டு, அது சன்மார்க்கம். அதை பற்றி மகான் பிங்கள முனிவர் கூறிய சுவடி. முருகப்பெருமான் துணை. மகான் பிங்கள முனிவர் அருளிய துல்லிய ஆசினூல். 20/3/2024 புதன்கிழமை. பாவ வினைகள் தன்னை அழித்திட பரோபகார ஞான விதையிட்டு அவதாரம் ஆறுமுகனார் அம்சமாக அவதரித்த ஆறுமுக அரங்கனே அரங்கனே உன் பெருமை கூறி அறிவிப்பேன் துல்லிய ஆசி வரங்களென சோபகிருது சேல்திங்கள் வல்லமை பட சப்தம திகதி புந்திவாரம். சோபகிருது வருடம் பங்குனி மாதம் 7ஆம் நாள் 20/3/2024 புதன்கிழமை. வாரம் அதில் பிங்கள முனிவருமே வையகம் மேம்பட உரைப்பேன். சோரமான உலகியல் இன்பமான சுயலாபம் பதவி ஆசி புகழென புகழென மண் பொன் மங்கையென பித்தனாய் போதையில் உழன்றுமே வகையான பிறவி நோக்கம் மறந்து வருவதும் போவதுமான பிறப்பினை பிறப்பினை தொடர்கின்ற மானிடா பித்த நிலை தெளிந்து ஞான வழி பிறப்பறுக்கும் மார்க்கம் என்பதை பூவுலகில் உணர்ந்து தெளிய தெளியவே அஞ்ஞான வழி கடந்து தெய்வ நெறி முறைக்கு வர அழியாமை பெற்ற ஞானிகள் நாமம் அவசியம் அனுதினமும் முனுகிப்பார் முனுகிப்பார். அப்பனே உன் பாவம் முழுமையிலா செயல் வடிவமெல்லாம் தானாக விளங்கி தெளிவும் தப்பிக்க பிறவி பிணை அகற்ற அகற்ற தக்க வழி கிட்டுமப்பா. ஆசாபாசம் வழி செய்கின்ற பகட்டான பதவி சுகம் சுயநல பண்பில்லா செயல்களும் விளங்கி விளங்கி நல்வினை தீவினை எனும் வினைவிட பகுத்தாய்வு கண்டு களங்கம் அகற்றி வெல்ல நேரும் கழியினில் கரும வினை அகற்ற அகற்ற வந்த அரங்க மகானை அணுகிட அனுகூலம் பெருகி மகத்துவம் பட ஆன்மாவுக்கான மாசற்ற வழிபாடு மா தருமமும் மா தருமமுமே இரு கண்களென மாட்சிமை கிட்டி மக்களுக்கு பூதளத்தில் இனி பிறவா பேறு கிட்டும் புகன்றி வந்த துல்லிய ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.